modi குறித்து ஒரே கேள்விதான். அரவிந்த் கெஜ்ரிவால் பேச்சால் ஆடிப்போன amithsha உடனே தந்த விளக்கம். எழுபத்தைந்து வயதுக்கு பிறகு பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று பா ஜ கவின் சட்ட விதிகளில் எந்த விதியும் இல்லை. எனவே பா ஜ க ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் நரேந்திர மோடியே பிரதமராக தொடருவார் என்று உள்துறை அமைச்சர் amithsha விளக்கம் அளித்துள்ளார். இன்று காலை பிரதமர் மோடி குறித்து அரவிந்த் கெஜ்ரிவால் எழுப்பிய கேள்விக்கு amithsha பதில் அளித்துள்ளார். டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் கைதான டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த இடைக்கால ஜாமீன் மனுவின் மீது நேற்று தீர்ப்பளித்த உச்ச நீதிமன்றம் இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. ஒன்றரை ஆண்டுகளாக ஏன் அவரை கைது செய்யவில்லை? தேர்தலுக்கு முன்போ அல்லது தேர்தல் முடிந்த பிறகு கூட கைது செய்திருக்கலாம். தேர்தல் நேரத்தில் கைது செய்ததால் என்ன மாற்றம் வந்துவிடப் போகிறது? எனவே ஜூன் முதலாம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் வழங்குகிறோம் என தெரிவித்து ஜாமீன் வழங்கியது. இதன் காரணமாக நேற்று இரவே அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருந்து வெளியே வந்தார். இந்நிலையில் இன்று காலை முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் பேசுகையில், modi ஆம் ஆத்மி கட்சியை நசுக்க விரும்புகிறார். அவருக்கு ஒரு தேசம் ஒரே தலைவர் என்ற ஆபத்தான மிஷன் இருக்கிறது. தேர்தலில் வெற்றி பெற்றால் இன்னும் இரண்டு மாதங்களில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை மாற்றி விடுவார். தங்கள் கட்சியில் உள்ள அனைத்து பிரபலமான தலைவர்களின் அரசியல் வாழ்க்கையையும் முடிவுக்கு கொண்டுவர முயன்றுள்ளார். வசுந்தரா ராஜே, சிவராஜ் சௌஹான் போன்றவர்கள் தான் அதற்கு சிறந்த உதாரணம். வரும் செப்டம்பருடன் நரேந்திர மோடிக்கு எழுபத்தைந்து வயதாகிறது. எழுபத்தைந்து வயது நிரம்பியவர்கள் ஓய்வு பெற வேண்டும் என்ற விதியை பா ஜ கவில் வகுத்தவரே பிரதமர் modi தான். பா ஜ கவில் அடுத்த பிரதமராக உங்கள் பிரதமர் யார் என்று நான் பா ஜ கவிடம் கேட்க விரும்புகிறேன். மோடியின் உத்தரவாதத்தை யார் நிறைவேற்றுவார்கள்? அதை amithsha நிறைவேற்றுவாரா? பா ஜ கவினர் வாக்களிக்க வெளியே செல்லும்போது நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் அமித்ஷாவுக்கு வாக்களிக்கப் போகிறீர்கள், மோடிக்கு அல்ல. ஜூன் நான்காம் தேதி பா ஜ க ஆட்சி அமைக்காது என்பது எனது கணிப்பு. பா ஜ க இருநூற்று இருபது இருநூற்று முப்பது இடங்களை பெறும் என்று நான் மதிப்பீடுகிறேன். இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்கும், ஆம் ஆத்மி அந்த அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும். டெல்லிக்கு முழு மாநில அந்தஸ்து வழங்குவோம் என்று கெஜ்ரிவால் கூறினார். அரவிந்த் கெஜ்ரிவாலின் இந்த பேச்சால் பா ஜ க தலைமை அதிர்ச்சி அடைந்துள்ளது. பா ஜ கவை பற்றியே அவர் இன்று முழுமையாக பேசி பல்வேறு விவாதங்களை கிளம்பிவிட்டதற்கு பதிலும் தந்திருக்கிறது அக்கட்சியின் தேசிய தலைமை.
தெலுங்கானாவில் உள்துறை அமைச்சர் amithsha அரவிந்த் கெஜ்ரிவாலின் பேச்சுக்கு அளித்த பதிலில், எழுபத்தைந்து வயதுக்கு பிறகு பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று பா ஜ கவின் சட்ட விதிகளில் எந்த விதியும் இல்லை. எனவே பா ஜ க ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் நரேந்திர modi யே பிரதமராக தொடருவார். அடுத்த ஐந்து ஆண்டும் நரேந்திர modi யே பிரதமராக தொடருவார். கட்சியில் எந்த குழப்பமும் இல்லை என்று கூறினார்.